வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால், வருகின்ற 30/4/2024 வரை மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் திருப்பங்களை பற்றியும், செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிர பகவானை ஆட்சி வீடாகவும் சந்திர பகவானை உச்சமாக கொண்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால, அதாவது இந்த 90 நாட்கள், அதாவது 30/4/2024 வரை என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ அந்த 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 8ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, வெளிநாட்டு சார்ந்த விஷயத்தில் சாதகமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா கடந்த காலத்திலையும் குரு பகவான் அங்கே 12 தான் இருந்தார் சார். அப்போ எனக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை கிடைக்கலையே, வேலை பிரச்சனை ஏற்பட்டதே, ஒரு நல்ல அதிர்ஷ்டம் என்பது கிடைக்கலையே அப்படின்று இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு, ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குருவோடு ராகு இணைவு பெற்றிருந்தது. அப்போ ராகு கிரகணத்துவத்தோட அந்த குருவினுடைய பலனை குறைத்தது அப்படின்னு சொல்லுவேன். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சல் திருச்சல்கள் இருந்தது, பணவரவு கூட ஏதோ ஒரு இடத்தில் லாக்காக இருந்தது. பல வகைகளில் இன்னல்களை சந்தித்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த 12ஆம் இடம் சுபத்துவமாக இருந்தாலே வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலத்தை தரும். ஒரு விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்கள் அல்லது வெளிநாட்டில் ஒரு வேலை பார்க்கணும் என்று நினைத்து கொண்டிருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். நான் ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கிறேன், நான் வெளிநாட்டில் போகணும் அப்படின்னு கடந்த சில மாதங்களாகவே நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்னா, இப்போ இந்த காலகட்டம் இந்த 3 மாதங்களுக்குள் நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதே சமயத்தில் ஒரு வம்பு இருந்தது, வழக்கு இருந்தது, செய்யாத குற்றங்களுக்காக ஒரு தண்டனை இருந்தது, இந்த மாதிரியான ஒரு வழக்கு ரீதியில ஒரு பிரச்சனையுடன் அல்லல் பட்டு கொண்டிருந்த ரிஷபராசி என்பர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பு.
எதெல்லாம் நமக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்ததோ, எதெல்லாம் தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்ததோ அது என்ன ஆகும், உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய அமைப்பு. நிறைய அனுபவ பாடங்களை கற்றிருப்பீங்க. அந்த அனுபவத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள், பெரியோர்கள், பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா இந்த குரு பகவான் அப்படிங்கிறது 11ஆம் அதிபதி அல்லவா? அப்ப 11ஆம் அதிபதி தனக்கு 2ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ நிறைய செலவுகள் செய்யக்கூடிய தன்மை, அதை சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது. உங்களுக்கு லக்னம், அதாவது உங்க ராசி ஒரு நல்ல தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய செயலாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த சனி பகவான். அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் 9ஆம் இடத்தில் அமர இருக்கிறது. அதாவது 12/2/2024 6/3/2024 வரை உங்க ராசிநாதனான சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்கிறார். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 7/3/2024 30/3/2024 வரை 10ஆம் இடத்தில் தொழில்காரகனோட சேர்ந்து பலனை கொடுக்க போகிறார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் எல்லாம் தொழிலை அபிவிருத்தி படுத்துவது, தொழிலின் மூலமாக ஒரு பாக்கியத்தை அனுபவிப்பது என்பது நீங்கள் நினைத்தவாறு நடக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்போ தொழிலை விரிவுபடுத்துவது, தொழிலை லாபம் இல்லாதவர்களுக்கு தொழிலை எப்படி நம் லாபமாக செயல்படுத்துவது, என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானை புகுத்துவது, அந்த செயல் திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இதுவரைக்கும் இதை செய்தால் வெற்றி, இதை செய்தால் நமக்கு தோல்வி, அப்போ இதுதான் நம்ம செய்யணுங்கிறத 100% ஸ்ட்ராங்காக ஒரு நல்ல ஒரு உந்துகோலோட ஒரு புத்திசாலித்தனத்தோட செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பவர்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலில் ஒரு பெயரை புகழை ஒரு கௌரவம் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு சிலர் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து எதையாவது ஒன்று செய்யலாம், அதுவும் குறிப்பாக தன்னுடைய அறிவை புத்தி வச்சு எதையாவது செய்யலாம் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள், அதாவது வேலையில் இருப்பவர்கள் ஒரு சொந்தமாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே அந்த குருவனுடைய பார்வை நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்போ இந்த தாயினுடைய சுகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். இதுவரைக்கும் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருந்தாங்க, ஒரு தொந்தரவாக இருந்தது, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கோம், ஒரு சரியில்லை அப்படின்னா கூட இந்த 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். தன் தாயின் மூலமாக இருந்து வந்த கசப்புணர்வுகள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் ஒரு நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை பெற்று தருமானா நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்போ நிலக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாயும் வீட்டுக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அதாவது பாக்கியஸ்தானத்தில் சேர்ந்து இருக்காங்க. அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்தால் என்ன? பிருகுமங்கல யோகம். அப்போ நிலம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகள் ஈடேறும். ஒரு 2-3 மாதங்களாக ஒரு நிலம் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், அந்த இடத்தை வாங்கி ஒரு வீடு கட்டணும், இந்த மாதிரியான எண்ணத்தில் இருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உங்க எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பு. அல்லது ஒரு பிளாட் வாங்கணும், இல்லைன்னா ஒரு கட்டிய வீட்டை வாங்கணும் அப்படின்னு இருந்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா 11க்குரியவன் 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ ஒரு செலவும் வருமானம் வரும், அது செலவு கன்வெர்ட் பண்ணணும். அது ஒரு கடன் கிடைக்குமானா நிச்சயமா கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் நீங்கள் நினைத்தவாறு ஒரு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஒரு சிலர் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது என்ன? நீங்க வெளியில, அதாவது உங்களோட சொந்த ஊரை விட்டு வெளியே போக வைக்கும். நீங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்லக்கூடிய அமைப்பும், ஒரு சிலருக்கு தான் இருக்கக்கூடிய ஸ்டேட்டை விட்டு அதர் ஸ்டேட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும், ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் நிச்சயமாக உருவாக்கும். வெளிநாட்டிலேயே இருக்கிற அங்கே போய் சேர்ந்துட்டேன், ஆனால் ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலை, அங்கே ஒரு மாதிரியாக இருக்கு, தான் படித்த படிப்பு உண்டு, நான் செய்கிற வேலை வேற அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த 3 மாதங்கள் நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்களோ உங்கள் வயதுக்கு ஏற்ப அது அந்த அதாவது ஒரு நல்ல விஷயங்கள், அந்த பதவியாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் மாறக்கூடிய இடமாற்றமாக இருக்கலாம், நினைத்தவாறு நடக்கக்கூடிய செயல்கள் ஒரு சிலர் வெளிநாட்டிலே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அரசாங்க ரீதியில் ஒரு எக்ஸாம் எழுதி அதில் நான் பாஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு அந்த அரசாங்கத்தின் மூலமாக, அந்த அரசாங்க எக்ஸாம் மூலமாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா பல தடவை எழுதிட்டேன், 3-4 தடவை எழுதி தோற்று போயிட்டேன், மறுபடியும் நான் வெற்றி பெறணும் அந்த எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நல்லவை நடக்கக்கூடிய செயல்கள். இந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் வாங்கக்கூடிய அமைப்பு, அதாவது ஏன்னா ராசி அதிபதி 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார் அல்லவா? அப்போ அந்த குரு வலுப்பெற்றிருக்கார். இதுவரைக்கும் கிரகணத்துவம் அறிந்து குருவினுடைய இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லா இருந்தக்கூடிய விஷயமாக இருந்தாலும் இப்போ குருவும் நல்லா இருக்கக்கூடிய தன்மையும் நிச்சயமாக உங்க ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் 5ஆம் இடத்தில் கேது இருக்கார் அல்லவா, அந்த கேது உள்ளுணர்வு சக்திங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதை செய்தால் இதைத்தான் நான் படிக்கணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளோட இருப்பீங்க. ஒரு நல்ல டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதில் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், இந்த படிப்பு சார்ந்த விஷயத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த 3 மாதம் நினைத்தவாறு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு திருமணத்தில் ஒரு தடை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு இருக்கிறவங்க நிச்சயமாக உங்களுடைய தசா புத்தி ஒரு நல்ல தசா புத்தி நடக்கும்போது, என குரு பலன் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய முயற்சியினால இந்த 2-3, அதாவது இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான திருமண தடைகள் எல்லாம் இந்த ரிஷபராசினருக்கு விலகுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஆக மொத்தம் இந்த 90 நாட்களில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியாக, தன ரீதியாக, அதாவது குடும்பம் ரீதியாக இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு ஒரு மதிப்பு மரியாதை கௌரவத்துடன் செயல்படுத்தக்கூடிய அந்த தன்மையை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.